தனியார் கல்லூரியில் குட்டிகளுடன் புகுந்த காட்டு யானைகள் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு வனப்பகுதியில் விரட்டிய வனத்துறையினர். கோவை ஆலந்துறை அடுத்த நல்லூர் வயல் சடையாண்டி கோவில் அருகே உள்ள தனியார் கல்லூரி விடுதி அருகே குட்டிகளுடன் நேற்று புகுந்த 5க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் உள்ளே முகாமிட்டிருந்தது. இந்நிலையில் இது குறித்து இன்று மதுரக்கரை வனத்துறையினருக்கு கல்லூரி நிர்வாகத்தினர் தகவல் கொடுத்தனர். தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த வனத்துறையினர் 2 குழுக்களாக செயல்பட்டு காட்டு யானையை கல்லூரி வளாகத்தில் இருந்து வெளியே விரட்டினர். பின்னர் குடியிருப்பு பகுதிக்குள் காட்டு யானை செல்லாமல் இருக்க அதனை கண்காணித்து பின்னர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டினர். இருந்த போதிலும் வனப்பகுதியில் இருந்து மீண்டும் காட்டு யானை வரக்கூடும் என்பதால் அப்பகுதியில் வனத்துறையினர் ரோந்து பணியை தீவிரப்படுத்தி தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.